சுந்தர் சி எடுத்த முடிவு ரெடி சரியானதா தவறானதா அப்படி ஒரு விவாதம் தனியாக இருக்கட்டும். அதை பற்றி இப்போ நம்ம பேசி பயனில்லை. ஆனால் வெளியே வந்துட்டார். ஆனால் வெளியே வந்ததற்கான காரணம் ரஜினிக்கு கதை பிடிக்கலை, ஆகவே மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அந்த மாற்றிட்டு வருவதற்கு பதிலாக நான் விலகல் கடிதத்தை வெளியே விட்டார் சுந்தர் சி. இந்த சுந்தர் சி விலகல் கடிதத்தை வெளியிட்டது அவருடைய முடிவா அல்லது அவருடைய மனைவியினுடைய முடிவா அப்படிங்கிற ஒரு விவாதம் இப்போ எழுந்திருக்கு. அந்த அறிக்கையை தயாரித்ததே திருமதி குஷ்பு சுந்தர்னு சொல்கிறாங்க. குஷ்பு சுந்தருக்கு மேலிடம் கொடுத்த, அதாவது பிஜேபி மேலிடம் கொடுத்த ஒரு அழுத்தம் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி இப்போ நடந்திருக்கு. எப்படா இவங்களுள்ள விரிசல் ஏற்படும், அந்த விரிசலை பயன்படுத்தி நம்ம உள்ளே நுழையலாம் அப்படின்னு காத்திருந்த மாதிரி இந்த முடிவு அமைஞ்சு போச்சு. கதை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் சுந்தர் சி வெளியே வந்து அந்த கதையை என்னென்ன இடத்துல திருத்தம் சொன்னாரோ அந்தந்த இடத்துல திருத்தம் சொல்லி அதற்கு ஏற்ப கொண்டு கதாநாயகன்கிட்ட கொடுத்து சம்மதம் வாங்கி படத்தை டைரக்ட் பண்ண வேண்டிய கடமை டைரக்டருக்கு இருக்குது. அவர் வந்து வே விரும்பத்தகாத மாற்றத்தை சொல்லியிருக்க போகிறதில்ல, ரஜினிகாந்த் சொல்ல மாட்டார், அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவர் தன்னுடைய இமேஜுக்கு ஏற்ற மாதிரி தன் கதையை கொண்டு போக சொல்லியிருப்பார். அதற்கேற்ப இவர் செயல்பட்டிருக்கணும், அதுதான் இவருடைய கடமை. ஆனால் அதை இது செய்வதற்கு பதிலாக நான் விளைவிக்கிறேன்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த பின்னணியில் என்ன நடந்தது? அது போக தயாரிப்பாளர் வந்து கமல்ஹாசன் சென்னையில் இல்லை. தயாரிப்பாளருக்கு தெரியாமல் இவர் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். தயாரிப்பாளர் வலைத்தளத்தை பார்த்து தான் தயாரிப்பாளர் டெல்லியில் இருந்த அவருக்கே தெரியும், கமல்ஹாசனுக்கே தெரியும். தெரிஞ்ச பிறகு ஒரு அதிர்ச்சியானார். இங்கே உள்ள உடனே ஆர்கேஎஃப்ஐயோட தொடர்பு கொண்டார், மகேந்திரனோட தொடர்பு கொண்டார், பேசினார். நான் வர்றேன்னு சொன்னார். இன்றைக்கி வந்துட்டார். அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கமல் இது ரஜினிகாந்தோடும் பேசிட்டாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ அடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறத மறுபடியும் கூடி பேசி ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. ஆனால் மறுபடியும் சுந்தர் சியை உள்ளே கொண்டு வர மாதிரி ஐடியா இல்லை, சுந்தர் சியும் உள்ளே போகிற மாதிரி இல்லை. அதுக்கு காரணம் இந்த கூட்டணி சேரக்கூடாதுன்னு விரும்பினது பிஜேபியினுடைய தலைமை. காரணம், குஷ்புவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரிய பதவியை டெல்லி கொடுக்கிறதற்கு காத்திருக்கு திட்டம் போட்டிருக்கு. ஒரு சினிமா நடிகையை எப்படி ஸ்மிருதி இராணி ஸ்மிருதி இராணியை வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டாந்தாங்க, முக்கிய பொறுப்பை கொடுத்தாங்க. அதன் மூலமாக எதிர்கட்சிகளை வச்சு வேட்டையாடினாங்க அப்படிங்கிறது பாராஜ பாஜகனுடைய சரித்திரம். அதே மாதிரி குஷ்புவை முக்கியமான ஒரு பதவி கொடுத்து பாராளுமன்றத்துக்குள் வரவழைத்து அதன் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செல்வாக்கையும் ஆட்சியையும் கவிழ்க்க வேண்டும் அப்படிங்கிறது பிஜேபியினுடைய அமித்ஷாவுடைய திட்டம். இந்த திட்டம் போட்டிருக்கும் போத, இந்த திட்டம் வகுத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த மூணு பேர் சேர்ந்து இயக்க போகிற படத்தினுடைய அறிவிப்பு வெளியே வருது. மூணு மாதம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கமல்ஹாசன் கம ரஜினிகாந்திடம் சொல்லி ஒப்புதல் வாங்கி இப்போ அதை செயல்படுத்தி கொண்டிருக்க நேரத்தில் இந்த மாதிரி என்னை சந்திச்சிட்டாங்க, இந்த மாதிரி பேசிட்டாங்க, இந்த மாதிரி அறிக்கை வந்துருச்சு, இந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு போய்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது குஷ்புவுக்கு. இதை எப்படி வெளியே இதை எப்படி செயல்படுத்துவது? திடீர்னு அத்துட்டு போக முடியாது. என்ன காரணத்தை சொல்லி அத்துட்டு போகிறது? அந்த நேரத்தில் தான் ரஜினிகாந்துக்கு கதை பிடிக்கலைன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு குஷ்பு உடனடியாக அறிக்கையை தயார் பண்ணி வெளியே வந்தாச்சு. வேறு யாராவது டைரக்டராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அழுத்தம் இல்லாத டைரக்டராக, அழுத்தம் கொடுக்க கொடுத்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய டைரக்டராக என்ன சொன்னால், அவர் ஹீரோ என்ன சொன்னாரோ அந்த திருத்தங்களை ஏற்று கதையமைத்து அவரை திருப்திப்படுத்தி படப்பிடிப்பை த தொடர் எப்போ தொடங்கலாம் அப்படின்னு ஆலோ ஆலோசனை கேட்குற அளவுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ எப்படா அத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் தான் இந்த மாதிரி ரஜினிகாந்த் வந்து கதை பிடிக்கலை அப்படின்னு சொன்ன உடனே அதை பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு சாதகமாக இந்த முடிவை அறிவிச்சிட்டாங்க. அப்போ குஷ்புவுக்கு ஒரு உயர் பதவி டெல்லியில் காத்துக்கிட்டு இருக்கு. அதன் மூலமாக அரசியல் எதிரியான திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் அதனுடன் கூட்டு சேர்ந்த மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசனையும் ஒடுக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிஜேபிக்கு இருக்குது. அமித்ஷா வகுத்த திட்டம் அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் பிடிக்கலை. அண்ணாமலையுடைய அண்ணாமலையினுடைய ஆட்களை வந்து இவர் ஓரங்கட்டுறாரு, ஒதுக்குறாரு. இதனால உட்கட்சி பூசல் அதிகமாகிட்டு இருக்கு. இதையெல்லாம் சமாளித்து இதையெல்லாம் மறைச்சு நம்ம தேர்தலில் ஒரு பெரிய பிம்பமாக நாம் உருவெடுக்க வேண்டும் என்றால் குஷ்பு மாதிரி ஒரு ஆள் வரணும். குஷ்பு ஏற்கனவே போராட்டங்களை சந்தித்தவர், அவருக்கு எப்படி போராட்ட களத்தை சந்திக்க வேணுங்கிறது தெரியும், பயப்பட மாட்டார். ஏன்னா அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்கனவே இருந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரகசியங்கள் பலர் அவருக்கு தெரியும். ஆகவே அதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்ம திமுகவை மிரட்டலாம் அப்படின்னு ம பிஜேபி திட்டம் போட்டிருக்கிறதாக ஒரு தகவல் இப்பொழுது உலா வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையா பொய்யாங்கிறது போக போக தெரியும். சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது இன்றோ நாளையோ உலகநாயகன் கமல்ஹாசன் தரப்பில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.